Hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லாருக்குமே ரொம்ப ஆசை வீட்டை வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்கணும். அதே மாதிரி வீடு ஃபுல்லாக இண்டோர் பிளான்ட்ஸ் இருக்கணும். வீடு பச்சை பச்சைன்னு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும். நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளாடி ஏறி வந்தோன்னா நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கணும். அதே மாதிரி வீடை பார்த்தாலே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கணும், ஒரு நேச்சர் ஃபீல் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் எல்லாருக்குமே ரொம்ப ஆசை தான் இல்லை? அப்போ நம்ம இண்டோர் பிளான்ட்ஸ் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வீடை வந்து உண்மையாகவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் வீடை வந்து நேச்சுரல் லுக்கு, நம்ம வீடு நேச்சுரல் லுக்கில் இருக்கும். நீங்கள் வந்து எங்கேயாச்சும் வேலைக்கு போயிட்டு இல்லைன்னா எங்கேயாச்சும் போயிட்டு பிஸியாக வீட்டுக்குள்ளாடி ஏறி போகும்போது உங்கள் மனசுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான ஒரு ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி தான் இன் இந்த இண்டோர் பிளான்ட் வந்து வீட்டுக்குள்ளாடி இருக்கிற கெட்ட வாயுவை வந்து பியூரிஃபை பண்ணி நல்ல சுத்தமான காற்றை வந்து நமக்கு தருது. அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நிறைய பேருக்கு வந்து என்னென்னா இந்த இண்டோர் பிளான்ட்ஸ் வளர்த்தணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு என்னென்னா எல்லாருமே இண்டோர் பிளான்ட்ஸோட கேரிங்கும் அதோட ப்ரொபகேஷன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும். நம்ம இண்டோர் பிளான்ட் வாங்கி வளர்த்துனா நம்ம வாங்கி வளர்த்துனா ஒரு வேளை அது நாசாகி போகுமோ, நம்ம கேர் பண்ணாது எப்படி இருக்குமோ, ஒரு வேளை நம்ம வந்துட்டு இப்போ சிலவங்க வந்துட்டு நல்லா ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து இண்டோர் பிளான்ட்டை கவனிக்க முடியாது. அப்போ இருந்தாலும் அவங்களுக்கு ஆசை இருக்கும், வீடை வந்து க்ரீனரியாக வச்சுருக்கணும்னு ஆசை இருக்கும். அதே மாதிரி தான் நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டாக ஒரு இண்டோர் பிளான்ட் வாங்கி வைக்கணும், ஏதாச்சும் ஒரு இண்டோர் பிளான்ட்டாச்சும் வீட்டில் வாங்கி வைக்கணும். ஆனால் அதை எப்படி கேர் பண்ணுறது ஒரு ஐடியாவும் இல்லையே, அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து திங்க் பண்ணி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு வேண்டி தான் நான் இன்றைக்கி கொஞ்சம் பிளான்ட்ஸ் இண்டோர் பிளான்ட் வந்து காமிக்க போகிறோம். இந்த இண்டோர் பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தால், இண்டோர் பிளான்ட் வாங்கி வளர்க்க ஆசைப்படுற பிகினர்ஸாக இருந்தால் தைரியமாக இந்த இண்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்கலாம். இதில் இதில் மோஸ்ட்லி எல்லா பிளான்ட்டுமே வந்து லோ லைட்டில் வைக்கக்கூடிய பிளான்ட். இதை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் வச்சு உங்கள் பெட்ரூம்லேயோ இல்லை டேபிள் டாப்லேயோ இல்லை ஒர்க் ஸ்பேஸ்லேயோ இல்லை ஸ்டடி டேபிள் எங்கே வேணாலும் வச்சுருக்கலாம். உண்மையாகவே இந்த இண்டோர் பிளான்ட்ஸ் வந்து பெருசாக கேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. லோ லைட்டில் வைக்கக்கூடிய இண்டோர் பிளான்ட்ஸ் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு வெளியூர் எங்கேயாச்சும் போகிறீங்க, அப்போ வந்து உங்களுக்கு கவனிக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி இண்டோர் பிளான்ட்டை நீங்கள் தைரியமாக சூஸ் பண்ணலாம். அப்போது வந்து உங்களுக்கு என்றைக்குமே இதுக்கு தண்ணி ஊற்றணும்னு இல்லை, பெருசாக கேர் பண்ணணும் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நான் காமிக்க போகிறது இந்த மணி பிளான்ட் தான். இந்த மணி பிளான்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா புஷ்ஷியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. இந்த மணி பிளான்ட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் பிகினராக இருந்தால் இந்த மணி பிளான்ட்டை வாங்கி வளர்த்தலாம். அதே மாதிரி இதுக்கு பெருசாக கேரிங் எதுவுமே கிடையாது. இதை வேணும்னா நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம், லோ லைட்லேயும் வைக்கலாம், பிரைட் லைட்லேயும் வைக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம், வீட்டுக்குள்ளாடி எங்கே வேணாலும் செட் பண்ணலாம். ஓகேயா? அடுத்து நம்ம பார்க்க போகிற பிளான்ட் வந்து லக்கி பேம்போ தான். இதுக்கும் பெருசாக கேர் எதுவும் கிடையாது. இதையும் உங்களுக்கு தைரியமாக வளர்த்தலாம். இதை வந்து லக்கி பேம்போ நீங்கள் இந்த மாதிரி வாட்டரில் போட்டும் வளர்த்தலாம். அதே மாதிரி தான் சாயிலில் வச்சும் வளர்த்தலாம். அந்த மாதிரி பெருசாக கேர் இல்லாத ஒரு பிளான்ட் தான் இந்த பிளான்ட். இதுக்கும் வந்து லோ லைட்டான இடத்துல இதை வச்சாலும் போதும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது ஸ்பைடர் பிளான்ட்டு. இந்த ஸ்பைடர் பிளான்ட்டும் அதே மாதிரி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக கேரிங் எதுவும் இல்லை. இதை நீங்கள் பிரைட் லைட்லேயும் வைக்கலாம், ஷேடான இடத்துலையும் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட்டு பிளான்ட்டு தான் இது.
அப்புறமா நம்ம பார்க்க போகிறது ரப்பர் பிளான்ட். ரப்பர் பிளான்ட் எல்லாருக்கும் தெரியும், இப்போ நிறைய பேர் வீட்டில் வாங்கி வைக்கிறாங்க. இந்த ரப்பர் பிளான்ட்டும் இதே மாதிரி தான், கேர் பெருசாக கேரிங் எதுவும் இல்லாத பிளான்ட்டு. ஆனால் இந்த பிளான்ட் வந்து நீங்கள் என்னென்னா இன்டைரக்ட் சன்லைட்டு கிடைக்கிற மாதிரி பிரைட் லைட்டில் வைக்கணும். அந்த மாதிரி பெருசாக கேரிங் எதுவும் இல்லாத ஒரு பிளான்ட்டு தான் இந்த ரப்பர் பிளான்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிசி பிளான்ட்டு. இந்த சிசி பிளான்ட் வந்து நீங்கள் லோ லைட்லேயும் வைக்கலாம், அதே மாதிரி தான் பிரைட் லைட்லேயும் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். அதே மாதிரி தான் இப்போ நான் காமிக்கிற பிளான்ட் எல்லாமே வந்து பெருசாக தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் இப்போ வெளியில் போகிறவங்களா இருக்கலாம், இல்லை ஒர்க்கு போ ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டு பிளான்ட் எல்லாம் வளர்த்த ஆசை இருக்கும், ஆனால் வந்து கவனிக்க முடியாதவங்களா இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களும் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வளர்த்தி பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டில் இன்டோர் ஆகிட்டு வளர்த்துறதுக்கு பெஸ்ட்டு பிளான்ட் இந்த ஸ்னேக் பிளான்ட். ஸ்னேக் பிளான்ட் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பெட்ரூம்லேயோ ஏரை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு பிளான்ட் தான். நீங்கள் வந்து இதை உங்கள் பெட்ரூம்லேயோ எங்கே வேணாலும் வைக்கலாம். இதுக்கு வந்து லோ லைட்டு போதும், அதே மாதிரி பிரைட் லைட்லேயும் வைக்கலாம். அந்த மாதிரி பிளான்ட் தான் நம்ம ஸ்னேக் பிளான்ட்டு. அதே மாதிரி ஸ்னேக் பிளான்ட்டில் எல்லா வெரைட்டிஸும் வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளாடியே செட் பண்ணலாம். இப்போ நான் காமிச்ச இந்த இண்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாகவே வந்து வீட்டில் க்ரோ பண்ணி வளர்த்தி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இண்டோர் பிளான்ட்டு வாங்கி வளர்த்த ஆசைப்படுற பிகினர்ஸாக இருந்தால் முதல்ல இந்த பிளான்ட்ஸை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி வளர்த்தி இது க்ரோ ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கே ஒரு தைரியம் வரும், அப்போ நம்ம இனி என்ன இண்டோர் பிளான்ட் வேணாலும் தைரியமாக வளர்த்தலாம் அப்படின்னு. அதேமாதிரி கேர் பண்ணுறதுக்கு பெருசாக பிளான்ட் வாங்கி கேர் பண்ணதுக்கு டைம் இல்லாதவங்களும் இந்த மாதிரி இண்டோர் பிளான்ட்ஸ் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. வீடும் பார்க்குறதுக்கு நல்ல க்ரீனரியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி தான் நல்ல பியூரிஃபை ஏரும் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ நான் இப்போ சொன்ன வீடியோ வந்து இது எல்லாமே லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.